தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் சுவாமி, தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் சுவாமி, திருவிளக்கின் ஒளியினிலே குடியிருக்கும் சுவாமி. தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் சுவாமி, திருவிளக்கின் ஒளியினிலே குடியிருக்கும் சுவாமி. வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி, வஞ்சமில்லா நல்லவர்க்கே அருள் புரியும் சுவாமி. வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி, வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி, வஞ்சமில்லா நல்லவர்க்கே அருள் புரியும் சுவாமி. ஐயப்ப சுவாமி அருள்புரி சுவாமி, ஐயப்ப சுவாமி அருள்புரி சுவாமி. கண்ணனு நீ கணபதி நீ கந்தனும் நீயே, எங்கள் காவல் தெய்வம் பரமசிவன் விஷ்ணுவும் நீயே. கண்ணனும் நீ கணபதி நீ கந்தனும் நீயே, எங்கள் காவல் தெய்வம் பரமசிவன் விஷ்ணுவும் நீயே. அண்டமெல்லாம் காத்தருளும் சக்தியும் நீயே, எம்மேல் அன்பு வைத்து எம் மனதில் குடி புகுந்தாயே. அண்டமெல்லாம் காத்தருளும் சக்தியும் நீயே, எம்மேல் அன்பு வைத்து எம் மனதில் குடி புகுந்தாயே. ஐயப்ப சுவாமி இன்னும் அருள்புரி சுவாமி, ஐயப்ப சுவாமி இன்னும் அருள்புரி சுவாமி. ஹரிஹரனின் புத்திரனாய் அவதரித்தாயே, எமக்கு அருள் செய்ய சபரிமலைக்கு இறங்கி வந்தாயே. ஹரிஹரனின் புத்திரனாய் அவதரித்தாயே, எமக்கு அருள் செய்ய சபரிமலைக்கு இறங்கி வந்தாயே. கருணையினால் பதினெட்டாம் படி அமர்ந்தாயே, எங்கள் கண் கண்ட தெய்வமென ஆகிவிட்டாயே. கருணையினால் பதினெட்டாம் படி அமர்ந்தாயே, எங்கள் கண் கண்ட தெய்வமென ஆகிவிட்டாயே. ஐயப்ப சுவாமி இன்னும் அருள்புரி சுவாமி, ஐயப்ப சுவாமி அருள்புரி சுவாமி.
தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் சுவாமி திருவிளக்கின் ஒளியினிலே குடியிருக்கும் சுவாமி வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி வஞ்சமில்லா நல்லவர்க்கே அருள்புரியும் சுவாமி ஐயப்ப சுவாமி அருள்புரி சுவாமி ஐயப்ப சுவாமி அருள்புரி சுவாமி ஐயப்ப சுவாமி அருள்புரி சுவாமி சுவாமியே Saranam Ayyappa.